வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் இருக்கிற இந்த சூழலில் அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளை இன்னும் இழுபறியான சூழலே நீடித்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் கூட்டணிக்கு யாரும் போவாதீங்க, பாமகவோ தேமுதிகவோ எடப்பாடியாரை நம்பி போகாதீங்கன்னு சமூக வலைதளத்தில் மட்டும் இல்லாமல் ஒரு சர்வே ரிப்போர்ட்லையும் கருத்து கணிப்பாக சொல்கிறாங்க. அப்படி ஏங்க சொல்கிறீங்க அப்படின்னு நாங்கள் திருப்பி அந்த கருத்து கணிப்பில் கேட்டாக்கா, இல்லைங்க எடப்பாடியார் வந்து இந்த தேர்தலில் நின்று அவர் வெற்றி பெறுவதுங்கிறது சாத்தியமே இல்லைங்க, அவர் தோல்வியை தான் தழுவார், அவரை நம்பி யாரும் கூட்டணிக்குள்ளே பேச்சுவார்த்தையில் போகாதீங்க அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டில் ஒரு நிலைப்பாட்டில் பொதுமக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில் ஒரு சர்வே புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள்லேருந்து அவருக்கு சாதகமாக அந்த தீர்ப்புகள்லாம் அவருக்கு சாதகமாக அமைந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் அதை விடுவதாக இல்லை. தொடர்ந்து வந்து கொடி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கிய பிறகு கூட சின்னத்தை இரட்டை இலை சின்னத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்குது. அந்த சின்னம் யாருக்கு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடைக்குமா, இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா, இல்லை ரெண்டு பேருக்கும் கிடைக்காமல் இந்த இரட்டை இலை சின்னம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேருமே பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் எடப்பாடி பழனிசாமி எந்த சின்னத்தில் நின்று வெற்றி வாகை சூடுவார் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க கண்டிப்பாக. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களும் இருந்த காலகட்டத்தில் அவர்களுக்காக, அவர்கள் முகத்துக்காகவும் இரட்டை இலை சின்னத்திற்காக ஓட்டு போட்ட தொண்டர்கள் இன்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுவதற்கு யோசிப்பாங்க. ஐயா, இரட்டை இலை சின்னம் இருந்தாலாவது அந்த இரட்டை இலை சின்னத்தை சொல்லி ஓட்டு கேட்கலாம், அந்த சின்னத்தை நம்பி ஓட்டு போடுறவர்கள் வந்து ஓட்டு ஈஸியாக போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த நிலையில் சிவில் சூட்டில் வந்து ஒரு இந்த வழக்கு இருக்கிறதுனால அவர்கள் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு சாதகமாக இந்த இரட்டை இலை சின்னம் அவருக்கு போயிடுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி வேற சின்னத்தில் நிற்கணும். அப்படி வேற சின்னத்தில் நின்னா தொண்டர்கள் ஓட்டு போடுறதுல மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திடும். இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணிக்குள் போகாதீங்க அப்படிங்கிற கருத்து கணிப்பது சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி குறித்து ஒருவேளை பாமக தேமுதிக இவர்கள்லாம் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை வராங்கன்னா அவங்க இமீடியட்டாக அவங்க வந்து உட்காந்து பேசி என்ன ஏதுன்ற பேசி ஒரு சுமூகமான முடிவு எடுத்து அவர்களை கேட்குற 4 சீட்டை 3 சீட்டை கொடுத்து ஒரு தெளிவான முடிவு எட்டப்படாத ஒரு இழுபறி சூழல் நிலவுவதற்கும் காரணங்கள் பல்வேறு வகை சொல்லப்படுகிறது. பல சஸ்பென்ஸுகளும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாமக தேமுதிக கூட்டணிக்குள் கொண்டு வந்து இந்த தேர்தலை சந்திக்குமா, இல்லை அவர்கள் தனியாக தான் நிற்க போகிறாங்களாங்கிறதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக இன்னும் ஓரிரு நாட்களில் தெரிந்துவிடும். தேமுதிக பாமகவோடு தான் இப்போ தேமுதிகவும் பாமகவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் தற்போது பாமக அதிமுகவுடனும் தேமுதிக பாஜகவுடனும் கூட்டணியில் இணைவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அவருக்கு மிகப்பெரிய சவாலான தேர்தலாக இருக்கிறதுனால வியூகங்கள் என்ன மாதிரி இருக்கும், அந்த வியூகங்கள் பலிக்குமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சிக்குரிய சம்பவங்கள்லாம் இனி தொடர்ந்து அவருக்கு நடக்குமா என்றெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.